Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறளை சிலபஸ் பேசிக்காக இருக்க ஒவ்வொரு அதிகாரமும் பார்த்துட்டு இருக்கோம். டோட்டலாக 20 அதிகாரத்தில் இதுவரை நம்ம 12 அதிகாரம் கல்வி வரையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பார்த்திங்கன்னா 13வது அதிகாரம் நடுநிலைமை. ஸோ இதில் இருக்க 10 குறள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்லேயே மொத்தமாக ஒவ்வொரு அதிகாரமே 20 அதிகாரம் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ அதே உங்களுக்கு டைம் இருக்கப்ப ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை திருக்குறள் படித்ததோடு விட்டுறாதீங்க. ஸோ டெய்லியும் ஒரு ஜஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு அப்பப்போ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருக்குறள் வந்து கடைசியில் மொத்தம் சுமையாக தெரியாது. ஸோ அதனால் டெய்லியும் வந்து ஒரு ரிவிஷன் வந்து கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடுவு நிலைமையை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நடுவு நிலைமை அதிகாரம் 10 குறள் இருக்குது. ஸோ நடுநிலைமை வந்து எதை பற்றி சொல்கிறாங்க அந்த 10 குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு பிடிக்காதவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இருக்காமல் மாறாமல் எப்பயுமே நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படின்ற கருத்தை வலியுறுத்துகிற மாதிரி தான் அந்த 10 குறள் வந்து கொடுத்துருக்காங்க. குறள், குறளுக்கான விளக்கம், சொல்லும் பொருளும் சேர்த்து பார்க்கலாம், ஓகேங்களா? முதல் குறள், தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறேன். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறேன். குறளுக்கான பொருள், பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை என்னும் தகுதியாகும். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்னு யோசிக்காமல் எப்பயுமே நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படின்னு தான் இந்த குறளுக்கான பொருள். இதில் பார்ப்பட்டு அப்படின்னா பால்பட்டு, வீணாகி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பெரின் அப்படின்னா பெருமை பெறுவது, அதாவது பெறுவது, பெறுவது அல்லது பெருமை, ரெண்டு மீனிங் வருது. பெரினா பெருமை பெறுவது. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின். இதில் தகுதி அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நடுவு நிலைமையை பற்றி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது குறள், செப்பம் உடையவன் ஆக்கஞ்சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்பு உடைத்த. செப்பம் உடையவன் ஆக்கஞ்சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்புடைத்த. பொருள், நடுநிலையானனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கு பயன் அளிப்பதாகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடுநிலைமையாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே தீமை வராது, நம்ம சேர்த்த செல்வம் வந்து அழியாது. அதோடு இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம சேர்த்து வச்ச செல்வம் வந்து பயன்படும். எப்போ அப்படின்னா நடுநிலைமையோட நம்ம நடந்துக்கிட்டா, ஓகேங்களா? ஸோ இதில் செப்பம் அப்படின்னா செல்வத்தை வந்து சொல்கிறாங்க. மாப்பு அப்படின்னா மிகுதி, எச்சத்திற்கே மாப்பு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அதில் மாப்பு அப்படின்னா மிகுதி என வரும், ஓகேங்களா? செப்பம் உடையவன் ஆக்கஞ்சிதைவின்றி எச்சத்திற்கே ஏமாப்புடைத்த.
மூணாவது குறள், நன்றே தரினும் நடுவிகாந்தம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவிகாந்தம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். குறளுக்கான பொருள், நடுவு நிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும், பேசினா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு யோசிச்சுட்டு நடுநிலைமையை தவறி நம்ம வந்து அந்த நம்ம ஃப்ரெண்டுக்காண்டி நம்ம பேசினாலும் அதில் பயனடைஞ்சாலும் அதனால் எந்த ஒரு இதுவுமே நல்லதுமே நடக்காது. ஸோ அதை காட்டிலையும் நம்ம அந்த பயனே வேணாம், அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால வர நல்லதே வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு நடுநிலைமையாக இருக்கிறது தான் வந்து சிறந்தது ஒழுக்கம். குறளுக்கான பொருள், நன்றே தரினும் நடுவிகந்தம் ஆக்கத்தை அன்றை ஒழிய விடல். இதில் ஒழிய விடல் அப்படின்னா விட்டு விடல் என அர்த்தம். நாலாவது குறள், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். குறளுக்கான பொருள், நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். ஒருத்தர் வந்து நடுநிலைமையில் இருந்தாலும் இருக்கிறாங்க இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனாலும் அவங்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு சேர்த்து அந்த புகழ்லே வந்து தெரிஞ்சிரும் அப்படின்றது தான் இந்த குறளுக்கான பொருள். அதாவது அவங்க நல்லவங்க, எப்பயுமே நல்லது தான் பேசுவாங்க, நியாயத்தை பேசுவாங்க அப்படின்னு அந்த புகழ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுவே வந்து ஒருவருக்கு ரொம்ப பெருமையை சேர்த்துரும் அப்படின்னா குறளுக்கான பொருள். தக்கா தகவிலார் அப்படின்றது நடுநிலைமை உள்ளவர் இல்லை அப்படின்றது அர்த்தம். தக்கர்னா தகுதியாளர், தகவிலர்னா தகுதியற்றவர். அஞ்சாவது குறள், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. குறளுக்கான பொருள், ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். ஸோ ஒருவர் வாழ்வதும் நம்ம தாழ்வதுமே வந்து இயற்கை, அந்த இயற்கையை வந்து மாற்ற முடியாது. ஆனால் நம்ம வாழ்கிற காலத்தில் எப்பயுமே வந்து நியாயமாக வாழணும், ஒரு சார்பாக வந்து வாழக்கூடாது அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். அதுதான் பெரியோருக்கும் நல்லது. நம்ம பெரியவர் அப்படின்றத வயசை வச்சோ நம்ம வந்து இப்போ செல்வத்தை வச்சோ சொல்கிறது இல்லை, நம்ம நியாயம் பேசினாலே அந்த இடத்துல வந்து பெரியவங்களாக தெரியும். ஸோ அதான் குறளுக்கான பொருள். ஓகேங்களா? ஸோ கேடு அப்படின்னா தீமை, பெருக்கம் அப்படின்னா நன்மை, கோடாமை அப்படின்னா நடுவு நிலை தவறாமல். ஆறாவது குறள், கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொருஇ அல்ல செயின்.
கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொருஇ அல்ல செயின். குறள் பொருள் வந்து குறளுக்கான பொருள், நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். ஸோ இது வந்து குறள் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிறது அப்படி கிடையாது, யாருமே வந்து நியாயம் பேசுகிறது கிடையாது. ஆனால் குறளில் முறைப்படி வாழ்க்கை நெறிய நம்மளுக்கு வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, நடுநிலைமையோடு தான் இருக்கணும், வந்து நியாயத்தை தான் பேசணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நியாயம் பேசுகிறத ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் தவற விடுறான் அப்படின்னா அவனுக்கான அழிவு காலம் வந்து ஆரம்பமாகும் அப்படின்றதான் வந்து குறளுக்கான பொருள். ஓகேங்களா? கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொருஇ அல்ல செய்யின். இதில் யான் அப்படின்னா தன் என்பதை குறிக்கும். ஏழாவது குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. குறளுக்கான பொருள், நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. இதில் தாழ்வு அப்படின்னா வறுமையை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது செல்வம் வந்து நிறையா வச்சிருந்து அவங்க நடுநிலைமையோடு இல்லை அப்படின்னா அந்த செல்வத்துக்கான பயன் பலன் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் கிடையாது. ஆனால் இந்த குறளில் வந்து செல்வமே இல்லை, ஆனால் அவங்க நியாயமாக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட வறுமையே இருந்தாலும் அந்த வறுமை வந்து நிலைக்காது அப்படின்றதான். இன்னொன்று வந்து அந்த அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க நம்ம மதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் உலகத்தில் இருக்க மக்களுக்கு தோன்றாது அப்படின்னா குறளுக்கான பொருள். ஓகேங்களா? எட்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. குறளுக்கான பொருள், தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருட்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுநிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோருக்கு அழகாகும். ஸோ வந்து நம்ம பொருள் வந்து ரெண்டு பக்கம் ஒரு தராசை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே சமமாக இருந்தால் தான் வந்து அது சரியான எடை, சரியான ஒரு அந்த பொருள் எடைக்கேற்ற பொருள் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நல்லது எது கெட்டது எது, நல்லவங்க யார் தப்பு செஞ்சவங்க யார் அப்படின்னு ஒரு தராசை வந்து நம்ம மைண்டில் வச்சு எது எது வந்து சரின்னு சரிசமமாக நியாயமாக நடுநிலைமையாக நம்ம வந்து பேசணும். அதுதான் வந்து அழகு அப்படிதான் குறளுக்கான பொருள். இல்லை சீர்தூக்கி அப்படின்னா ஒப்பிட்டு பார்த்தல் துலாக்கோல், கோடாமை அப்படின்னா சாயாமை, அணினா அழகு. இந்த குறளில் எந்த அணி வந்துள்ளதுன்னா ஓமை அணி வந்து வந்துள்ளது. எதை உமைப்படுத்தியிருக்காங்க? துலாக்கோலை வந்து ஓமைப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி.
ஒன்பதாவது குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறளுக்கான பொருள், நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுநிலைமை. ஸோ நடுநிலைமைனா என்ன அப்படின்னா, தாம் பேசுகிறது கரெக்டு அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ அதில் நேர்மை இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நேர்மையும் நெஞ்சுறுதியும், தான் நம்ம பேசுகிறது கரெக்டுன்னு அப்படின்னு நினச்சி நம்ம பேசுகிறது தான் வந்து நடுநிலைமை. ஓகேங்களா? ஸோ இதாவது கோட்டம் அப்படின்னா எல்லா திசையில் இருந்தும். 10வது குறள், வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். குறளுக்கான பொருள், பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளை போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலை வணிக நெறி என அழைக்கப்படுது. ஸோ அடுத்தவங்க பொருளை வாங்கி நம்ம விற்கிறோம், அடுத்தவங்க பொருளை நம்ம விற்கிறோம் அப்படின்னாலும் அவங்க பொருள் தானே. இப்போ ஒரு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம் மற்றவங்களுக்காண்டினா அவங்களுக்கு தானே எடுக்க போகிறோம், எப்படியோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி நினைக்காம ஸோ அதில் ஒரு நியாயத்தோடு வந்து செயல்படணும். ஒரு பொருளை வந்து விற்கிறீங்க, அடுத்தவங்க பொருளை வந்து விற்கிறீங்க அப்படின்னா ஸோ அடுத்தவங்களுக்கும் அது நேர்மையாக நம்ம நியாயமாக வந்து அந்த பொருளை வந்து விற்கணும். அதுதான் வணிகத்துக்கான ஒரு நெறி அப்படின்னு சொல்லி குறளுக்கான பொருள். பேணி அப்படின்னா காத்தல், பிறவும் அப்படின்னா பிறருடைய பொருள். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம நடுவுநிலைமையில் இருக்க 10 திருக்குறள் தான் வந்து பார்த்தோம். ஸோ இந்த குறளில் இருக்க பொருள் அதற்கான விளக்கம் வந்து பார்த்தாச்சு. அதே மாதிரி அணி வந்து ஒரு குறளில் வந்திருக்கு, உவமை அணி, அதையும் வந்து நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா திருக்குறளை நம்ம மொத்தம் 13 அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்போ 130 திருக்குறள் வந்து படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ 130 திருக்குறள் வந்து மொத்தமாக நீங்கள் லாஸ்ட்டில் எடுத்து வச்சு படிச்சிங்கன்னா படிக்கவே முடியாது. ஸோ இப்போயே நம்ம வந்து பிப்ரவரியில் தான் இருக்கோம் ஸ்டார்டிங்கு. ஸோ இப்போயே வந்து 130 குறள் வந்து நம்ம படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் நடுவுநிலைமை படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு அதிகாரம் ஒழுக்கமுடைமையில் இருக்க திருக்குறள் வந்து மறந்துருக்கலாம். அதனால் மறக்காமல் அப்பப்போ ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணுறதையாவது வந்து பழக்கப்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் டைம் நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து பதிஞ்சிரும். அதனால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. திருக்குறளை அப்படியே விட்டுறாதீங்க. திருக்குறளில் இந்த டாபிக் 7வது யூனிட்லேருந்து மட்டும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மீதி இருக்க நம்ம மற்ற கொஸ்டின்ஸுமே திருக்குறள் வந்து ஆட் பண்ணி கேட்கலாம். சொல்லும் பொருளும் கேட்கலாம். அதே மாதிரி கோடிட்ட இடத்தை நிரப்புக அந்த மாதிரி பேட்டர்னில் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் திருக்குறள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் நம்ம டெய்லி ஒரு ஒரு அதிகாரமாக கொடுக்குறோம், படிக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்றக்காண்டி. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க எல்லா டாப்பிக்குமே வந்து ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.